எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே.
ஓ ஆமாம்,
எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். ஐயா வந்து நண்பர்களே சொல்லலாம், ஆனால் இன்றைக்கி சொல்ல மாட்டார் ஐயா. ஐயா ஏன்னா சோகத்தில் இருக்கார்.
வணக்கம். நான் சோகத்தில் இருக்கேன்.
சோகத்தில் இருக்கார். ஏன்னா
மாமியா மாமியா மருமக சண்டை வீட்டில்.
வீட்டில் ஆமாம் அம்மா கேட்கணும்.
மாமியா சொல்கிறத மருமக கேட்கணும், மருமக சொல்கிறத மாமியா கேட்கணும்.
ஆமாம்,
ரெண்டு பேரும் ஒன்றுக்கு ஒன்று கீரியும் பாம்பு மாதிரி சண்டை அடித்து கிடக்குறாங்க.
ஐயா வீட்டில் ஐயா வீட்டில் சண்டை நடக்குது. காலையிலே போன் வந்துருச்சு.
ஆமாம், இது ஆ தெய்வானே.
ஐயா ஐயாவோட மனைவி சொல்கிறாங்க, அம்மா அம்மா பேர் என்ன இருக்குங்க, தெய்வான அம்மா சொல்கிறாங்க. பேரை பாருங்கள், தெய்வான அம்மா, தெய்வமாக இருக்கணும்.
ஆ அவங்க தீபா
ஃபோன் பண்ணுறாங்க காலையில், ஏங்க இப்படி சண்டையாச்சு கிடக்குறாங்களே, காலையிலே சண்டை நம்மள வீட்டில் ஆளுங்க.
இப்படி சண்டையை அடிச்சு கிடங்க.
ஐயா நல்லா சந்தோஷமாக ஹேப்பியாக இருந்தார் வீடியோ பண்ணலான்ட்டு.
ஆ
திடீர்னு சண்டை வந்து ஐயா கொலாப்ஸ் ஆகிட்டார், மனசு கஷ்டமாயிட்டார்.
மனக்கவலை மன உல உடம்பெல்லாம் இருக்குது. என்ன பண்ணுறது, ரெண்டு பேரும் இப்படி சண்டையை அடித்து கிடக்குறாங்க.
டீ அங்கிட்டு மருமகளுக்கு சொல்ல முடியுமா, மா ஒய்ஃபு சொல்ல முடியுமா?
மாமியாளுக்கு சொல்ல முடியுமா?
அவங்க ஒய்ஃபு
ரெண்டு பேரும் ஒன்று, அதான் மனைவிக்கும்.
ஒன்றா சந்தோஷமாக இருக்கணுங்கய்யா.
ஆமாம்.
இப்படியே மல்லு கட்டி அடிச்சுக்கிறதா நல்லாவா இருக்கும் ஒரு குடும்பத்தை.
இந்த பஞ்சாயம் அந்த அந்த பஞ்சாயம் வருது.
இந்த பஞ்சாயத்து வந்துருச்சு, போன் வந்துருச்சு நண்பர்களே, பேசுங்க பேசுங்க.
ஆமாம். ஹலோ,
பாவம் ஐயா
என்னம்மா?
போச்சுரா.
ஹலோ, அதுப்பா
யாருப்பா போன் பேர் சொல்லுங்கப்பா.
பெரிய என்னப்பா?
பேரும் சொல்ல மாட்டாங்க, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஐயாவுக்கு போனால் பண்ணிக்கிட்டு
யார் நம்பரு? யார் நம்பரு?
ஓங்கித்தான் பேசுகிறாங்களா?
அந்த பிள்ளை நம்பர் தெரியும். ஏன்ப்பா அதுக்கிட்ட போன் அடித்து கேட்கவா?
ம் கேளுங்க.
அவள் எனக்கு நான் சண்டை போட்டுக்கிட்டு அவள் வந்து பேச வர்றதில்லப்பா, பேசுறதில்லப்பா எதுவுமே. விஸ்வலிங்கம் வர்றோம்னானா? ஆமாம், சரி கேட்டு பாரு, நான் நம்பரு சொல்கிறேன், போட்டு பேசுங்க. நான் வந்து பேசுகிறதில்ல, நான் அப்புறம் நம்பர் தரேன், போட்டு பேசுங்க.
ஆமாம், கட் பண்ணுங்கய்யா.
சரி, போட்டு பேசுங்க.
சண்டை அடிச்சுக்கிறாங்க.
நல்லா த நல்லா தண்ணியில் குடிக்கிறதுக்கு ஏற்பாடு நல்லா ஜம்ம இது பண்ணிக்கிட்டு தண்ணியை குடிக்க பாருங்கப்பா. ஆ, மானங்கெட்ட சாராயத்தை குடிக்காதடா தம்பி, மதுவானம் அருந்தாதடா தம்பின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். நீங்கள் அதை கேட்குறீங்களாடா?
ம் விடும்.
குடிக்கிறத நிப்பாட்டுங்கடானா கேட்குறீங்களாடா? சொல்கிறத கேட்குறீங்களாடா? ஆ, எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்களடா.
இப்போ கேட்டுருந்தா இந்த பிரச்சனை தேவையா?
ஆ,
பாவம்.
வேற ஆளு? ஆமாம், எவன் வருவேன் எவன் வருவேன் எவன்டா வருவேன்?
ம்
தண்ணியை ட்ராவாக குடிச்சிக்கிட்டு இருந்தா எவன் வருவேன்? மானங்கெட்டவனாக தான் இருக்கிறடா, மானங்கெட்ட வேலையா.
சரியப்பா, இந்த நான் ஃபோன் ஃபோன் நம்பர் தரேன், இங்கே கூப்பிட்றேன், காசு அனுப்புகிறேன், வாங்கி நல்லபடியாக செலவு பண்ணுங்கப்பா. போய் ஆஸ்பத்திரியில் பாருங்கப்பா.
எழுபத்தாறு வயசில் இன்னமும் மனுஷன் உழைச்சி கொடுக்குறாப்புல மயனுக்கு. மயன் தண்ணியை தண்ணியை போட்டு குடல் வந்து வச்சு நண்பர்களே. உண்மையிலே சத்தியமாக பாவம், இந்த வயசுலேயும் சம்பாதிக்கக்கூடிய மனுஷன். எனக்கு தெரிஞ்சு எழுபத்தாறு வயசில் யாராவது குடும்பத்தை காப்பாற்ற முடியுமா? சம்பாதிச்சு கொடுக்க முடியுமா? எல்லாம் பென்ஷன் வாங்குவாங்க, வேறு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த வயசில் உழைக்கிறார் ஐயா.
என்ன செய்வோம், நம்ம ஆண்ட ஆண்டவன் படைக்கையில் நம்மளை அந்த அமைப்புக்கு படைச்சிருக்காரு, என்ன செய்யறது?
அவரோட நேர்மையே உண்மை, அவரோட நேர்மை தான் பாவம்.
சரி
உண்மையிலேயே நான் சந்தோஷமாக இருந்திருந்தா ரெண்டு ரெண்டாவது போனது காலையில்.
சரி சரி, பார்த்துக்கணுங்க பார்த்துக்கணுங்க.
சரிங்க, ஃபோன் வாங்கி வாங்கி கட் பண்ணுங்க. பாவம், என்ன பண்ணுறது நண்பர்களே, குடும்பம்னா நாலு இருக்க தான் செய்யும். என்ன பண்ணுறது, குடும்பம்னா நாலு.
குடிக்காதேடா குடிக்காதேடான்னா குடிச்சுக்கிட்டே இருக்காங்க.
இந்த வந்துருச்சு அடுத்த போன
இந்த அடுத்த மையன்.
அடுத்த பையன். ஆமாம், இந்த நல்ல மனுஷன் இந்த பையன்.
ஹலோ, என்னப்பா?
டீ குடிங்க.
ஆறுக்கிட்ட பேசினேன், முத்தியாவுக்கிட்ட பேசினேன். அவன் ஆஸ்பத்திரியில் போய் பார்க்கணுமா? யாரும் பார்க்கறதுக்கு ஆள், உதவிக்கு ஆள் இல்லை.
பாவம்,
ஆ, தண்ணியை குடிக்காதேடான்னா தகப்பன் சொல்கிறத கேட்கணும்டா. எவன் ஒருத்தனும் தண்ணி குடிக்காத குடிக்காதன்னு சொன்னால் கேட்கணும். குடிச்சுப்புட்டே
இப்போ குத்துது குடையுதுன்னா குடிக்காம சொன்னால் கேட்கணும்ல.
ஆ இப்போ குத்தது உடையுதுன்னு நடந்தால் என்ன பண்ணுறது?
குடையுதுன்னா குத்துது குடையும் ஆறு பார்க்குது.
போய் சேர வேண்டியது ஏன் காலாகாலத்தில், வேறு என்ன பண்ணுறது? ஏப்பா
உண்மையாக உண்மையிலே ரொம்ப வேதனைங்க இந்த வயசில் பாவம். இவர் சம்பாதிக்கிறாரு, மயங்க சம்பாதிச்சு அப்பானை காப்பாற்றினேன், அப்பையும் சம்பாதிச்சு இன்னும் மயனை காப்பாற்றிருக்காரு பாவம். ரெண்டு பேரும் நல்ல பேர் ஐயா மயங்க மூணு பேர்.
ஆ
இந்த மூத்தாள் தான் இவ்வளோ சேட்டை பண்ணி இந்த ராவா குடிப்பாப்புல, பாட்டில் உடச்சி ராவா குடிக்கிறது
என்னப்பா இந்த காசு இருக்காடா அவனுக்கிட்ட? அவன் இருந்தால் அவனுக்கு ஒரு அஞ்சு ரூபா போட்டு விட்றா. இல்லைன்னா எனக்கு அஞ்சு ரூபா போட்டு விடு, நான் அங்கிட்ட அனுப்பி விட்றேன். இப்போ நானும் சேர்த்து அனுப்புகிறேன்.
பாவம். அந்த பெத்த பாசத்தை பாருங்கள் உண்மையிலேயே நண்பர்களே, அந்த பெத்த பாசம்ன்றது தான்.
போய் ஆஸ்பத்திரியில் பார்க்கட்டும்டா, முடிஞ்ச வரையும் பார்க்கட்டும். அதுக்கு மேலே விட்ட ஆண்டவன் விட்ட வழி எப்படி வேணாலும்
அதான் முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்றுவோம், அதுக்கு மேலே ஆண்டை விட்ட வழின்றாப்புல. உண்மையிலேயேங்க எனக்கு மனசு என்னதில் நான் வீடியோவில் நான் இது கண்டனுக்காக பேசலை, யாரும் தயவுசெய்து குடிக்காதீங்க, உங்களுக்கு கையெடுத்து கும்பிட்றேன்.
என்னப்பா ஒன்றும் கேட்கல.
தமிழ்நாடு அரசு உடனே இந்த மதுபானத்தை நிப்பாட்டணும்.
அதான் பார்ப்போம்ப்பா. அதான் கொஞ்சம் எனக்கு வந்து இந்த ஜிபே பண்ணியா, நான் அங்கிட்டு கொஞ்சம் சேர்த்து பண்ணி விட்றேன்.
சிபிஐ
அது உனக்கு போட்டு விடு, நான் அங்கேருந்து கொடுத்து கொடுத்தா நானும் அனுப்புகிறேன்.
ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்களா எல்லாருக்கும் ஒரு கஷ்டம் உண்டு. ஆனால் இந்த வயசுலேயும் இவர் கஷ்டத்தை தான் அனுபவிச்சுட்டு இருக்கார் பாவம்.
ஆமாம்.
நாலு அஞ்சு பிள்ளைகளை பற்றி, ரெண்டு பொம்பளை பிள்ளை, மூணு பசங்களை பற்றி. மற்றவங்கெல்லாம் நல்லா நீட்டாக ஒரு லெவலில் இருக்காங்க. இந்த மூத்த ஆள் இருக்கார் எல்லாத்துக்கும் மூத்த பையன், அவர் தான் இந்த வேலை பார்த்துட்டு இருக்காப்புல. அப்படியே ராவா குடிக்கிறது, இந்த வயசில் ஒரு மனசு கஷ்டப்பட்டால் பாவம் உண்மை நண்பர்களே. ஐயா பாவம், ஏதோ இவர் கா உண்மையிலேங்க இவர் வயசுக்கெல்லாம் நானாக இருக்கணும், கண்டிப்பாக இருக்க மாட்டான், இருக்க மாட்டேன் நானா. இந்த வயசுல உழைக்கிறாருன்னா அந்த குடும்பத்துக்காக என்ன பாடாப்பட்டு ஓடா செய்கிறார் ஐயா. சார் இந்த பையன், அந்த பையன் மயனை வைறாரு, ஏண்டா குடிச்சு குடிச்சு நாசமாக போயிட்டியாடா, இனிமேல் என்கிட்ட பேசாருன்னு சொன்னால் இப்போ தான் இந்த முத பொண்ணை சொல்கிறாரு. இந்த ரெண்டாவது பொண்ணில் என்ன பண்ணுறாரு ஐயா, காசு அனுப்பிச்சுடுறா நீ. இன்னொரு பையன் திருப்பூர் விளாக்குறாப்புல, அந்த பையன் நல்லா பையன், ஒழுக்க ஒழுக்கத்தின் சிகரம்னா அவர் தான்,
மற்றவங்கெல்லாம் தொட மாட்டாங்க.
தொட மாட்டாங்க சாராயத்தை. இந்த பையன் ஒருத்தனே, இந்த முத்தையா பையன் தான் இப்படி பண்ணுறாப்புல. இப்போ ஐயா என்ன பண்ணுறாப்புல, அந்த பையனா வஞ்சி விட்டு குடியார நாயடா குடியார நாயே இந்த சொன்ன சொல்ல கேட்டேடா அப்பா பேச்ச கேட்டு வஞ்சார் ஐயா. மறு போனில் டே ஒரு ஐயாயிரம் அமுச்சுடா, நம்ம தம்பி அண்ணனுக்கு முடியலடா, நானும் சேர்த்து போட்டு அமுச்சுடா ஆஸ்பத்திரியில் பார்ப்போம்டா அப்படின்னு சொல்கிறாரு வருங்க. அதுதாங்க அந்த அப்பனோட மனசுன்றது. அது போதுக்கு காலையிலேயே மாமியா மருமக சண்டை வீட்டில் ஐயா. அது எவ்வளவு துக்கத்தில் ஒரு மனிதன் தாங்க முடியும்? ஆ மகவுல, அதாவது சொந்த மகவுல பற்றி தான் கட்டியிருக்காரு, மகவுல வெத்தி தான் மயன் கட்டியிருக்காரு. ஏங்கய்யா அந்த புள்ள பாருங்க, நம்ம தாத்தா நம்ம அம்மாச்சின்னு பார்க்க வேணாமா, அதோட மல்லுக்கு நிற்கிது பாவம்.
ஆமாம் ஆமாம்
என்ன பழக்கங்க. அதனால் வந்து மாமியா வந்து மருமக பேச்சை கேட்கணும் கண்டிப்பாக, மருமக மாமியா பேச்சை கேட்கணும், மாமியா மகளை மாதிரி பார்க்கணும் மருமகளை, மருமக தன் தாயை போல பார்க்கணும் மாமியாரை. என்னங்கய்யா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ தான் ஒரு குடும்பத்தில் சண்டை செல்லப்பே வராது நண்பர்களே.
ஆண்டு ஆண்டவன் கொடுத்தது எல்லாம் நல்லா நிறையா இருக்குது.
உண்மையிலே சொல்கிறேன்.
அதை வச்சு நிம்மதியாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்க தெரியலையே.
என்ன ஒரு ஒரு ஜென்மத்தில் பிறக்கிறேன், அடுத்து பிறக்கா போகிறோம், என்ன உலகம் ஐயா. நீங்கள் குடிங்க. ஒரே ஒரு விஷயம் நண்பர்களே, நம்மளுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு பயணம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ஒழுக்கமும், அது என்ன சொல்லுவாங்க, நாவடக்கமும் இருக்கணும் கண்டிப்பாக. நாவடக்கம்னா சாப்பாட்டில் மட்டும் கிடையாது, பேச்சில் மட்டும் கிடையாது, சாப்பாட்டு உணவு முறை பழக்கம் வழக்கத்தை நாவடக்கம் வேணும். நாவடக்கம்னா எனி டைம் சாராயம் சாராயம்னு குடித்தா அந்த உடம்பு என்ன, நம்ம உடம்பு என்ன லப்பரா உள்ளே போனால் அப்படியே டிஸ்போஸ் ஆகி வெளியே போகுது. உள்ளே போனாதான் கிட்னி இதயம் எல்லாத்தையும் அரிச்சிருமேடி. இன்றைக்கி குத்துது உடனே இப்போ அந்த பையனுக்கு, ஒரு ஐயாவோட பையனுக்கு ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூட ஆள் இல்லை. பணம் ஐயா ஏதோ கடைக்கு போய் வாங்கி கொடுத்துடுவான்னு வைங்க, அது உள்ள ஆஸ்பத்திரியில் போய் ஒரு ஆள் பார்க்க வேணும்லங்க, துணைக்கு யார் வேணும்?
துணைக்கு ஆள் இல்லை.
அம்மா வந்து அவ ஐயாவோட ஒய்ஃப் வந்து அவங்களும் வயசாயிடுச்சு, அவங்களும் இந்த வயசில் போய் நம்ம ஆஸ்பத்திரி போய் இழுத்துட்டு தெரிய முடியுமா? பாவம் அவங்கள வயசு எத்தனைங்க யாருக்கு?
எழுபத்தி மூணு.
அவங்களுக்கு எழுபத்தி மூணு வயசாச்சு, ஐயாவுக்கு எழுபத்தாறு வயசாச்சு. இந்த ரெண்டு பேர்த்தையும் தாய் தகப்பனையும் அந்த பையன் மயங்க தான் பார்க்கணும். இப்போ போய் இந்த வயதில் போய் மயனை போய் அவங்க போய் பார்க்க முடியுமா நண்பர்களே? அதனால் அந்த வீடியோ எதுக்குன்னா, தயவு செய்து தாய் தகப்பனை பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே அம்மா அப்பாவை கண்டிப்பாக கஷ்டப்படாமல், நம்மளை எப்படி கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க, எப்படி வளர்த்துருப்பாங்க, ஒரு ஈயரும்பு போடாமல், ஒரு மண்ணில் தூ விளையாடாமல், ஒரு கல் குத்தாமல் முள் குத்தாமல் வளர்த்துருப்பாங்க. பேசுவாங்க. ஐயா இப்போ கூட ஒரு மயனை அசிங்கமாக வயசு திட்டிட்டாரு, என்ன என் பேச்சை கேட்கலடா அப்படின்னாரு. இந்த இப்போ உடனே பணம் சொல்லிடுற ஐயா ஃபீல் பண்ண அழுகிறாருங்க நண்பர்களே. உண்மையிலே ஐயா எனக்கு வருத்தமாக இருக்குது சத்தியமாக. சரி விடுங்க ஐயா, ஃபீல் பண்ணாங்க.
முத்தையாவுக்கு கூடிய சீக்கிரத்தில் குணமடையணும்னு எல்லா வலையிறனும் வேண்டிக்கிறேன். ஆனால் மூத்த மையன் முத முத குழந்தை பிறக்கணும் அந்த பையனை தூக்கியிருப்பார் ஐயா, எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்பாப்புல. அந்த சந்தோஷம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. கூடிய சீக்கிரத்தில் அவர் குணமடையணும்னு எல்லா வலையிறனும் வேண்டிக்கிறேன். என்னங்கய்யா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் குடிங்க.
ஆமாம்.
ஐயா இன்னைக்கு பேச மாட்டார் நண்பர்களே, ரொம்ப சோகத்தில் ஆகிட்டார். நம்ம அவரை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். வீடியோவை முடிச்சுக்கிறோம் நண்பர்களே. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடுகிறது Madurai Meesai Mani ஐயா வெள்ளிக்கட்டி சிங்கம் ஐயா. எல்லா பாய் சொல்லுங்க. நன்றி நண்பர்களே. ஐயாவோட அன்னைக்கு ரொம்ப சோக நிலையோட இருந்துச்சு. எங்கள் சோகத்தை சொல்லி உங்களை சோகமாக்க விரும்பலை. இது உண்மை சம்பவத்தை சொன்னேன். உண்மை இது இதுதான் நடப்பு. ஆமாம், நாங்கள் எப்படியே வீடியோ போடலாம் நினச்சிருந்தா அது வேறு மாதிரி போய் இப்படி போயிடுச்சு. ஓகே நம்மளே எல்லோரும் ஹெல்மெட் போட்டு டுருன்னு வண்டி ஓட்டுங்க. மற்ற வீடியோ சந்திக்கும் கொண்டு Madurai Meesai Mani வெளியேற்றிங்க ஐயா. சுச்சு சுச்சு சு.